விவாத மேடை.
அகிலம் படைத்து அதில் அத்தனை உயிர்களையும் படைத்து அவற்றின் இருப்புக்கும் சிறப்புக்கும் என்னென்ன தேவையோ அவற்றையும் படைத்து போஷித்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பிக்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வையகத்தில் வைகரையாய் பிறந்த கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரின் அன்புக்குரிய மனைவிமார் மீதும் பிள்ளைகள் மீதும் குடும்பத்தார் மீதும் சஹாபாக்கள் அதே போல முஸ்லிம்கள் முஅமீன்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்மொழி எம் தமிழ் மொழி தனித்துவத்தின் அடையாளம். ஆய்வையும் பகுப்பாய்வையும் தளமாக கொண்டு தன்னம்பிக்கையை பலமாக்கி வார்த்தைகளை வளமாக்கி நாளைய உலகை வெல்லும் தலைவர்களாய் பிரகாசிக்கும் ஆவலுடன் நேர்கொண்ட பார்வையால் எதிர்கொள்ளும் மன உறுதியுடன் சொற்போர் கொண்டு வாதிட வந்திருக்கும் மாணவர்கள்தான் இவர்கள். வெறும் 1500 வினாடிகள் தான் உங்கள் இரண்டு அணிகளுக்கும் இருக்கின்றன. அதாவது 25 நிமிடங்கள். அதைத்தான் பிரித்து நீங்கள் விவாதிக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியும் நமக்கானது, நமது சந்தர்ப்பத்துக்குரியது. ஓய்வெடுக்க இனி நேரமில்லை, இது போட்டிக்கான நேரம். அறிவை விதையாக்கி வார்த்தைகளை வளமாக்கி விமர்சன ரீதியில் மாணவர்களை சிந்திக்க தூண்டும் வானொலியின் நிகழ்ச்சி இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை ARM group of companies நிறுவனத்துடன் இணைந்து அனுராதபுரம் மாவட்ட தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு இடையில் நடாத்தும் த டிபேட் விவாத மேடை நிகழ்ச்சியோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள்.
2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels. ARM travels மூலம் வெளிநாட்டு பயணிகளுக்கு தேவையான பயணச்சீட்டுகளை விசேட விலைக்கழிவுகளின் அடிப்படையில் வழங்கி வருகிறார்கள்.
இலக்கம் 114, மார்க்கெட் சைட், அனுராதபுரம். அனுராதபுரம் திருப்பணி நகரில் சகல வசதிகளும் அடங்கியதாக புதுப்பொலிவுடன் திறக்கப்பட உள்ளது ARM reception hall. போதிய வாகன தரிப்பிடம், டிரெஸ்ஸிங் ரூம், ரெஸ்ட் ரூம் உட்பட அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்கும் ARM reception hall. திருமண வைபவங்கள், கலை கலாசார நிகழ்வுகள், பர்த்டே பார்ட்டிஸ், கூட்டங்கள், மாநாடுகள் உட்பட அனைத்து நிகழ்வுகளையும் உங்கள் விருப்பம் போல் செய்து கொள்ள பொருத்தமான இடம் ARM reception hall. அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ARM லீ ஸ்மார்ட். பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை ARM gold house, bank town, Anuradhapura. இனி நாங்கள் போட்டிக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றோம். எனது வலப்புறமாக இருக்கின்ற அணி நெல்லியாகம முஸ்லிம் மகாவித்யாலயம், அதே போல எனது இடப்புறமாக இருக்கின்ற அணி நொச்சியாகம அல் ஹிக்மா மகாவித்யாலயம். இவர்கள் எடுத்துக்கொண்ட விவாத தலைப்பு இதுதான்: கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் வினைத்திறனானது பாரம்பரிய கல்வி முறை என்பது உங்களுடைய வாதமாக இருக்க போகிறது. ஆன்லைன் முறை என்பது உங்களுடைய வாதமாக இருக்க போகின்றது. நல்லது, உங்களுடைய வாத பிரதிவாதம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு சிறிய விதிமுறைகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். தனிநபரையோ குழுவையோ நீங்கள் தாக்கி பேசக்கூடாது. மௌனம் சாதிப்பதை இயன்றளவு தவிர்த்து கொள்ளுங்கள். பார்த்து வாசிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது எல்லோருமே ஒரே விடயத்தை திரும்ப திரும்ப பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் ஒவ்வொரு அணியும் தலைப்புக்கு ஏற்ற விதத்தில் பேச வேண்டும். தொனிப்பொருள், பேச்சுவாண்மை, சமயோசிதம், குழு ஒருமைப்பாடு, நேர முகாமைத்துவம் என்பவற்றை கருத்தில் கொண்டு விவாதிக்க வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் நான் அல்ல தீர்ப்பு வழங்குவது, அங்கே இருக்கின்ற நடுவர்கள் தான். எனவே அவர்களுடைய தீர்ப்பே இறுதியானதும் உறுதியானதும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். சரி, நாங்கள் போட்டிக்கு போகலாமா? ரைட். இப்பொழுது நாங்கள் இந்த தலைப்பை தெரிவு செய்யும் விடயத்திலே வெற்றி பெற்ற அணியது நீங்கள். ஆம், வலப்புறத்தில் இருக்கின்ற நெல்லியாகம முஸ்லிம் மகாவித்யாலய அணிக்குத்தான் முதலில் சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம் உங்களுடைய விவாதத்தை முன்வைப்பதற்காக. அந்த வகையில் கே சுபா முதலில் அவர்தான் அணியின் தலைவியாக இருக்கின்றீர்கள். வாருங்கள் உங்களுடைய விவாதத்தை முன்வைப்பதற்காக.
இங்கு வீற்றிருக்கும் நடுவர்கள் மற்றும் ஏனையோருக்கும் எனது வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு என் வாத தலைப்பினுள் நுழைகின்றேன். எமக்கு கிடைத்த தலைப்பானது கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் வினைத்திறன் மிக்கது ஒன்லைன் கல்வியே என்பதாகும். ஆம் நடுவர் அவர்களே, உண்மையில் வினைத்திறனாக இன்றைய 21ஆம் நூற்றாண்டுகளில் நடைபோட்டுக் கொண்டிருக்கும் நாம் ஓர் தொழில்நுட்பத்தை நோக்கிய பயணமாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் ஒன்லைன் கல்வியை மையமாக கொண்டே எமது கல்வி முறைகளும் காணப்பட்டு வருகின்றன. இவ்வாறான கல்வி முறைகளில் நாம் கற்பதன் மூலம் ஓர் சிறந்த எதிர்காலத்தையும் எம்மால் தேடிக்கொள்ள முடிகின்றது. அது அனைவரும் தெரிந்த விடயமே. அது மட்டுமல்ல, ஓர் நெகிழ்வான படிப்பு முறையை கொண்டதுமாக எமது ஒன்லைன் கல்வி வினைத்திறனாக காணப்படுகின்றது. திறமையான மாணவர்களுக்கு ஓர் சிறந்த வாய்ப்பாக இந்த ஒன்லைன் கல்வியே காணப்படுகின்றது. அதாவது தொழில் முறைக்கு முயற்சிக்கும் மாணவர்களுக்கு ஓர் சிறந்த ஓர் முதலிடமாக இந்த ஒன்லைன் கல்வி முறை காணப்படுகின்றது. அணுகல் சுதந்திரம் கூட மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் எமது ஒன்லைன் கல்வி வினைத்திறன் மிக்க வகையில் காணப்படுகின்றது. தற்போது காணப்படும் நவீன உலகில் பல்கலைக்கழக கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளிலும் கூட ஒன்லைன் மூலமாகவே கற்பித்து வருகின்றனர். அதாவது அவர்களுக்கு காணப்படும் அந்த லெக்சர்ஸ் கூட இன்று ஒன்லைனிலே காணப்படுகின்றது. பாடசாலைகளில் ஆ என்று கூட எழுத தெரியாத மாணவன் ஒன்லைன்களில் ஆங்கிலத்தில் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த அளவுக்கு ஒன்லைன் கல்வி வினைத்திறனாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இணை பாட விதான செயற்பாடுகளுக்கும் கூட எமது ஒன்லைன் கல்வியே ஓர் அடித்தளமாக காணப்படுகின்றது. ஒருவரை மாத்திரம் எதிர்பார்த்து கொண்டு இருக்காமல் தேவையான பொழுதுகளில் விரும்பிய இடத்தில் விரும்பிய நேரத்தில் விரும்பியவரின் கற்க முடியும். ஆகவே நான் கூற வருகின்ற விடயம், கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் வினைத்திறன் மிக்கது ஒன்லைன் கல்வியே என்பதை கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.
நல்லது. அது நெல்லியாகம முஸ்லிம் மகாவித்யாலய அணியின் தலைவி சுபாவுடைய வாதம். அது ஒன்லைன் கல்வி முறைதான் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் வினைத்திறனான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பது அவர்களுடைய வாதம். எதிர்த்து வாதிடுவதற்காக இப்பொழுது இங்கே நொச்சியாகம் அல் ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலயம் தயாராக இருக்கின்றது. அதன் அணியின் தலைவி சுஹைலாவுக்கு முதலில் சந்தர்ப்பம்.
அத்தனை பேருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயின் மடியில் தொடர்ந்த கல்வி, குருகுலத்தில் தொடர்ந்த கல்வி, ஏழைகளுக்கும் திண்ணையில் வழங்கப்பட்ட கல்வி, வலைத்தளத்தில் மலினமாக்கப்பட்டிருக்கும் கல்வி, அகிலத்தையே வெல்லக்கூடிய அசுர ஆயுதமாக வழங்கப்பட்டிருக்கும் கல்வி. அந்த கல்வியானது ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் முன்னே, ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் முன், ஆட்சியும் அதிகாரமும் கல்வியின் முன்னே அடங்கி காணப்படுகின்றது. இந்த கல்வியானது எவ்வாறு கற்பது என்பதே இன்றைய வாத பிரதிவாதமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் பாரம்பரிய கல்வியே முக்கியமானது, சிறந்தது என்று வாதிட்டு கூறுவதற்காக நானும் எனது அணித்தலைவர் அணியினரும் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் பாரம்பரிய கல்வி என்பது வகுப்பறையில் ஆசிரியர்கள் மாணவர்களை வைத்து பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் ஒரு கல்வி முறையாகும். ஆரம்ப காலத்தில் இருந்த குரு சீடன் என்ற முறை வளர்ச்சியடைந்து தற்பொழுது காலத்தில் ஆசிரியர் மாணவர் என்ற நிலை வந்துள்ளது. வகுப்பறையில் ஆசிரியர் நேரடி கற்பித்தலை உள்ளடக்கிய கல்வி முறை பல நூற்றாண்டு காலமாக இந்த பாரம்பரிய கல்வி முறையை வளர்ந்து வருகின்றது. இந்த பாரம்பரிய கல்வி முறையானது மாணவர்களுக்கான கல்வியை மட்டும் வழங்காது மற்றும் ஒழுக்க விழுமியங்கள், மாணவர்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் வழங்குகின்றது. மாணவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பாரம்பரிய கற்பித்தல் என்பது இன்றியமையாததாகும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மாணவர்களுக்கு பாரம்பரிய கல்வியானது சமூக பிணைப்பை உருவாக்குகின்றது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு குழந்தையின் முதல் ஆசிரியர் அவர்களது தாய் அல்லவா? எனவே அவள் தனது கையால் தனது குழந்தைகளுக்கு ஆ என்று எழுதி பழக்குகின்றாள். கீபோர்டில் அல்லவே அவள் பழக்குவது. சகோதரி, எதிர்த்தரப்பு சகோதரி கூறியிருந்தால், தொழில்முறைக்கு முயற்சிக்கும் மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வி முறை என்பது அவசியம் என்பது. ஆனால் நீங்கள் கூறுங்கள் சகோதரி, 18 வயதுக்கு கீழ் உள்ள மாணவர்கள் எவ்வாறு தொழிலுக்கு முயற்சிக்க முடியும்?
விளக்கங்கள் பல இருந்தாலும் நேர கட்டுப்பாட்டுக்குள் தான் நாங்கள் பேச வேண்டும் என்பதுதான் நியதி. சரி, அது நொச்சியாகம அல் ஹிக்மா முஸ்லிம் மகா வித்யாலய அணியின் தலைவி சுஹைலாவுடைய வாதம். இனி அவருடைய அந்த தரப்பு வாதத்தை எதிர்த்து வாதிடுவதற்காக எதிரணியில் இருந்து நெல்லியாகம முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் இருந்து ஃபஸ்லா.
கல்வி வளமே நாட்டின் மிகச்சிறந்த மனித வளமாகும். அந்த வகையில் நாம் கல்வியை பெற்றுக்கொள்ளும் முறையில் வினைத்திறனான கல்வியை வழங்கும் ஒரு முறை என்றால் அது ஒன்லைன் கல்வி முறையாகும் என கூறி எமக்கு கிடைத்த தலைப்பினுள் நுழைகின்றேன். இன்றைய நவீன உலகில் அனைத்து மாணவர்களும் எதை விரும்புகின்றார்கள்? பழங்கால பாரம்பரிய கல்வியையா? இல்லவே இல்லை. அனைவரும் இன்று தொழில்நுட்ப கல்வியை விரும்பி ஒன்லைனில் கற்கின்றார்கள். அது மட்டுமா என் எதிரணி சகோதரிகளே, நாம் ஒரு தலைப்பின் கீழ் ஒன்லைனில் கற்கும் போது அவ்விடயம் தொடர்பான கவர்ச்சிகரமான படங்கள், காட்சிகள் என்பவற்றை காட்டியே எமக்கு எமது ஆசிரியர்கள் கற்றுத் தருகின்றார்கள். இதனால் நாம் அவ்விடயம் பற்றி இலகுவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இதை உங்கள் பாரம்பரிய கல்வியில் பார்வையிட்டு இலகுவாக புரிந்து கொள்ள முடியுமா? உதாரணமாக வரலாற்று பாடத்தை எடுத்துக்கொண்டால் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், குளங்கள், சிலைகள் என்பன பற்றி நீங்கள் கற்க வேண்டும். இதற்காக பாரம்பரிய கல்வியில் மாணவர்களை அவ்விடத்திற்கு உடனடியாக அழைத்து சென்று பார்வையிட முடியுமா? அதற்கு நாள் குறித்து நேரம் குறித்து தான் செல்ல வேண்டும். ஆனால் எங்கள் ஒன்லைன் கல்வியிலோ உடனடியாக அவ்வாறான விடயங்களை பார்வையிட்டு அது பற்றி தெரிந்து கொள்ள முடியும். மேலும் ஒன்லைன் கல்வி மூலம் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு உலகின் எந்த பகுதியிலிருந்தும் தகவல்களை பெறவும் உலகெங்கிலும் உள்ள சிறந்த பல்கலைக்கழகங்களில் நடத்தப்படுகின்ற வகுப்புகளில் கலந்து கொள்ளவும் முடிகின்றது. இது மாணவர்களுக்கு உலகளாவிய வாய்ப்புகளை வழங்குகின்றது. இதை உங்கள் பாரம்பரிய கல்வியில் மேற்கொள்ள முடியுமா என் எதிரணி சகோதரிகளே? அது மட்டுமல்லாமல் எமது ஒன்லைன் கல்வியில் கற்றல் மேலாண்மை அமைப்புகள் LMS மற்றும் டிஜிட்டல் நூலகங்கள் மூலம் கற்றல் அனுபவத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். நடுவர் அவர்களே, நானும் எனது எதிரணி சகோதரிகளும் எங்களது விவாத கருத்துக்களை வெள்ளிடை மலை போல தெளிவாக முன்வைத்து வருகின்றோம். ஆனால் என் எதிரணியின் விவாத கருத்துக்களோ ஆற்றில் கரைத்த புலி போலல்லவா இருக்கின்றது என கூறி எனது விவாதத்தை முடித்துக் கொள்கிறேன்.
நல்லது. அது நெல்லியாகம முஸ்லிம் மகாவித்யாலய அணியின் இரண்டாவது போட்டியாளர் ஃபஸ்லாவுடைய வாதம். இனி அவருடைய அந்த தலைப்புக்கு எதிராக வாதிடுகின்ற கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் வினைத்திறனானது பாரம்பரிய கல்வி முறை என்பதுதான் உங்களுடைய வாதம். சரி, இப்பொழுதோ இரண்டாவது போட்டியாளர் உங்கள் அணியிலிருந்து அமானியா, வாருங்கள்.
எதிர்வாதி என்னென்னமோ சொன்னார், நான் உண்மையை மட்டும் சொல்ல வருகின்றேன். எதிர்த்தரப்புவாதி நேரடியாக ஓர் ஆசிரியரை தொடர்பு கொள்ள முடியும் என கூறினார். ஆனால் ஆன்லைனில் அது முடியாது, பாரம்பரிய கல்வியின் மூலமே அது முடியும் என கூறுகின்றேன். இணையம் நவீனம் என்று கூப்பாடு போடும் இந்த சமூகத்திற்கு என்றாவது ஒரு நாள் ஏதோ ஒரு காரணத்தால் மின்சாரம் செய்மதிகளும் இணைய வசதிகளும் முடங்கிவிட்டால் முக்கி பேய் மாறி முழிப்பீர்கள். ஏன் இன்று காலையில் கூட மின்சாரம் தடைப்பட்டதால் அரட்டையில் தானே கழித்தோம் காலத்தை. இதற்கு மேல் உதாரணம் கூறுவதற்கு விரும்பவில்லை நான். புத்தி இருந்தால் புரிந்து கொள்ளுங்கள். ஆசிரியர்களின் கண்காணிப்பு ஊக்கமும் கல்வியில் முக்கியம். அவ்வாறான கல்வியை பாரம்பரிய கல்வியை வழங்குகின்றது. அது மாத்திரமன்றி பள்ளியில் மாணவர்கள் ஒழுக்கம், ஒற்றுமை, சமூக வாழ்வை கற்றுக்கொள்வதற்கு பாரம்பரிய கல்வியே உதவுகின்றது. பயிற்சி, பரிசோதனை, நேரடியாக செய்முறைகளை வகுப்புகள் மூலம் வகுப்புகள், கிளப், ஸ்போர்ட்ஸ், லேப்ஸ், ஸ்போர்ட்ஸ் மூலம் நேரில் தான் சாத்தியமாகும் ஆன்லைனில் அது முடியாது. கடமையை நிறைவேற்றுவதும் பண்பும் கண்ணியமிக்க வாழ்வையும் கடமையையும் நிறைவேற்றுவதற்கு பாரம்பரிய கல்வியே உதவுகின்றது. ஒரு மாணவர் தனது ஆற்றலையும் மன வளர்ச்சியையும் பாரம்பரிய கல்வியின் மூலமே மேம்படுத்திக் கொள்ள முடியும். இன்று நீர் இவ்விவாத மேடைக்கு வந்துள்ளீர்களே, உமது பேச்சு திறனையும் திறன்களையும் வெளிப்படுத்துவதற்கு உமது ஆன்லைன் கல்வியா உதவுகின்றது? கூறுங்கள் சகோதரிகளே. இல்லை, பாரம்பரிய கல்வியே உதவுகின்றது. உமக்கு இம்மேடைக்கு வருவதற்கும் பாரம்பரிய கல்வியின் மூலம் கற்பிக்கும் ஆசிரியர்களே உதவுகின்றார்களே தவிர ஆன்லைன் கல்வி அல்ல. வாழ்க்கை முழுமை பெற கல்வி அறிவு உதவுகின்றது. உலக வாழ்வின் நன்மை தீமைகளின் பிரித்தறியக்கூடிய ஞானத்தை கல்வி அளிக்கின்றது. இறுதியும் உறுதியுமாக பாரம்பரிய கல்வியே சிறந்தது என கூறி எனது வாதத்தை முடித்துக் கொள்கின்றேன்.
நல்லது. பாரம்பரிய கல்வி முறைதான் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் வினைத்திறனானது என்று வாதிட்டு சென்ற அந்த அமானிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இனி எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். நெல்லியாகம முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் இருந்து அஃப்ரினா பானு, வாருங்கள்.
என்னுடைய அணியினர் உள்ளங்காய் நெல்லிக்கனி போல திட்ட தெளிவான விவாதத்தினை முன்வைத்தார்கள். ஆனால் என் எதிரணி சகோதரிகள் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல தவறான இதுகளை வைத்துக் கொண்டிருந்தார்கள். கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் ஆன்லைன் கல்வியே ஒரு உயரிய பாதுகாப்பை வழங்குகின்றது என நான் ஆணித்தரமாக அடித்து சொல்கின்றேன். அந்த வகையில் வீட்டிலிருந்து பெற்றோர்களின் கண்காணிப்பின் மூலம் எமக்கு கற்றுக்கொள்ள முடியும். அதாவது கண் இமைப்பது காப்பது போல கண்களை இமைகள் எவ்வாறு பாதுகாக்கின்றதோ அதனை போல இக்கல்வி முறைமையில் பெற்றோர்களின் பாதுகாப்பின் கீழ் மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இதை அறியவில்லையா? அத்தோடு நடுவர் அவர்கள் மட்டுமல்லாது எதிர்த்தரப்பு வாதிகளிடம் ஒரு கேள்வியை தொடுக்கின்றேன். கொரோனா காலத்தில் பாடசாலைகள் முடங்கி கிடந்ததல்லவா? நீங்கள் அதில் எதனூடாக கற்றுக்கொண்டீர்கள்? வலைத்தளங்களினூடாகத்தானே. இதை நீங்கள் மறத்து விட்டீர்களா, மறைத்து விட்டீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. அத்தோடு பாரம்பரிய கல்வியானது வெண்கட்டி கரும்பலகை போன்றுதான் காணப்படுகின்றது. ஆனால் ஒன்லைன் கல்வியானது பல விடயமான தகவல்களை எமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அதனை நீங்கள் மறந்து விட்டீர்களா? உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நீங்கள் எதிர்நோக்குகின்ற பெறுபேறுகள், அதாவது பரீட்சை பெறுபேறுகளை நீங்கள் எதனூடாக பார்க்கிறீர்கள்? பாரம்பரிய கல்வியினூடாகவா பார்க்கிறீர்கள்? இல்லையே, ஆன்லைன் கல்வியினூடாகத்தான் பார்க்கிறீர்கள். தபால்காரன் வரும் வரை வழி மேல் விழி வைத்து காத்திருப்பது போல காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் அவ்வாறு இல்லை, ஆன்லைன் மூலமே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன் நீங்கள் உங்கள் பெறுபேறுகளை பாரம்பரிய கல்வியிலா பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இருட்டு ரூமில் குருட்டுக்கு தடிப்பது போலத்தான் உங்கள் கதைகள் காணப்படுகின்றது.
அத்தோடு வரும் காலங்களில் தோள்களில் புத்தக பை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாரம்பரிய கல்வியில் பிஞ்சு மாணவர்கள் புத்தக பை தூக்கி உடல் உபாதைகள் ஏற்படுகின்றது அல்லவா? ஆனால் ஆன்லைன் கல்வியில் அவ்வாறில்லை. பல விடயமான அதிசயமான தகவல்களை எமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அத்தோடு ஆன்லைன் கல்வி மூலம் எமக்கு பாதுகாப்பான கல்வியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆம் நடுவர் அவர்களே, எல்லளவும் சந்தேகமின்றி கூறுகின்றேன், கற்றல் கற்பித்தல் செயற்பாடில் வினைத்திறன் மிக்கது ஆன்லைன் கல்வியே ஆகும்.
சரி, இனி நாங்கள் எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். நொச்சியாகம அல் ஹிக்மா மகாவித்யாலயத்திலிருந்து அஸ்மினா வாருங்கள்.
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, நமக்கு நாம் தான் நீதிபதி என கூறி என் விவாதத்தை ஆரம்பிக்கிறேன். என் எதிர்த்தரப்பு சகோதரி கூறியிருந்தார், திறமையான மாணவர்களுக்கு சிறந்தது ஆன்லைன் மூலமான கல்வி என்று. ஆம் சகோதரி, திறமையான மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வி சிறந்தது என்றால் ஏன் நீங்கள் இன்று இங்கு வந்திருக்க வேண்டும்? ஆன்லைன் மூலமாக ஒரு போட்டியை தேடி போக வேண்டும் அல்லவா? ஏன் வந்தீர்கள் என்பதை எனக்கு கூற வேண்டும். அது மட்டுமல்ல சகோதரி அவர்களே, நீங்கள் கூறியிருந்த ஒரு முக்கியமான விடயம், மரபு ரீதியான கல்வியில் கரும்பலகை வைத்து பாடம் கற்கிறார்கள் என்று. நீங்கள் உமது பாடசாலையில் ஸ்மார்ட் போன்களை வைத்தா கல்வி கற்கிறீர்கள்? இல்லை, உமது ஆசிரியர் வெண்பலகை அல்லவா எழுதி தருகின்றார்கள். நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கும் இந்த மரபு கல்வியை நீங்கள் முழு பூசணிக்காவில் மறைத்துக் கொண்டிருப்பதை மறந்துவிடக் கூடாது சகோதரியே. அது மட்டுமல்ல, இருட்டு ரூமில் குருட்டு கூத்தடிப்பது நாம் அல்ல, நீங்கள் தான் இணையத்தை வைத்துக் கொண்டு ஆபாச படங்களை பார்த்து கொண்டு மோசடியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் கூற விரும்புகிறேன் சகோதரியே. அது மட்டுமல்ல, இணையம் இணையம் என்ற மகுடம் சூடுகிறீர்களே, அந்த இணையத்து மூலம் எதை செய்து எத்தனை சாதனைகளை செய்தீர்கள் என்பதற்கு கூற முடியுமா? மரபு ரீதியான கல்வியை கற்ற ஆதி காலத்து மனிதனான தோமஸ் அல்வா எடிசன், மார்கோனி போன்ற பலவர்கள் எனது இந்த இணையத்தின் மூலமா கல்வி கற்று இன்று தற்பொழுது விஞ்ஞானியாக இருக்கின்றார்கள். இல்லையே, உமது குருட்டு கூத்துக்கான இந்த இணையத்தை கொண்டு தூக்கி போடுங்கள் உமது குப்பையில். Waste of the time. அது மட்டுமல்ல சகோதர சகோதரிகளை, நான் கூற வரும் ஒரு விடயம், பாடசாலை ரீதியான கல்வி தான் மரபு ரீதியான கல்வி. அந்த மரபு ரீதியான கல்வியை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்பதனால் ஏன் நீங்கள் இங்கு தற்பொழுது வெள்ளை சீருடை அணிந்து இங்கு வர வேண்டும்? உமது ஆன்லைன் மூலமான ஆசிரியர் தேடி செல்ல வேண்டும் அல்லவா எனது சகோதரி தலைவர் கூறியிருந்தார். அது மட்டுமல்ல, நான் கூற வருகிறது என்னவென்றால், ஏற்ற சுரக்காய் கறிக்குதவா அது போல இணையம் மூலமான கல்வி வெறும் புத்தக படிப்பு மிகவும் சிறந்ததல்ல என்பதை கூறி என் வாதத்தை நிறைவு செய்கின்றேன்.
நல்லது. விவாதம் என்பது வெட்டி பேச்சு அல்ல, வெட்டி பேசுவது. அந்த அடிப்படையிலே அவருடைய வாதம் அமைந்திருந்தது. ஆனாலும் நான் தீர்ப்பை சொல்ல முடியாது, நடுவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். நல்லது. கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் வினைத்திறனானது ஆன்லைன் கல்வி முறையா பாரம்பரிய கல்வி முறையா என்ற அடிப்படையிலே வாதிட்டு வருகின்றார்கள். முதலாவது சுற்றிலே 3 போட்டியாளர்களும் ஒவ்வொரு அணியிலிருந்து பேசிவிட்டீர்கள். இப்பொழுது இரண்டாவது சுற்றின் சந்தர்ப்பம். இனி உங்கள் அணியில் தான் முதலாவது தொகுப்பை வழங்க வேண்டும் என்பது நியதி. அந்த வகையிலே நொச்சியாகம் அல் ஹிக்மா மகாவித்யாலயத்தின் விவாத அணியின் தலைவி சுஹைலாவுக்கு சந்தர்ப்பம்.
ஆம் சகோதரி, நீங்கள் கூறுகின்றீர்கள் புத்தக பையை சுமந்து இனி பாடசாலைக்கு செல்ல தேவையில்லை என்று. அப்படி என்றால் நீங்கள் ஏன் சீருடை அணிந்து நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும்? பேசாம உங்களோட ஸ்கூலெல்லாம் இழுத்து மூடிட்டு போங்களேன், வேலை முடிஞ்சுதானே. மற்றபடி கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள்ல வந்து நீங்க உயரிய பாதுகாப்பை வழங்குறது வந்து ஆன்லைன் சொல்றீங்க. அந்த ஆன்லைன் மூலம் உங்களுக்கு எப்படி உயரிய பாதுகாப்பு ஒன்று வழங்குது என்பது அது நான் முற்றாக வந்து இல்லாம இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்றேன் சகோதரி. மற்றபடி வந்து வரலாற்று இடங்களை வந்து நேரடியாக பார்வையிட்டு பெற்ற அனுபவம் வந்து உங்களுக்கு ஆன்லைன் மூலமா எப்படி கிடைக்குது சகோதரி? ஒரு இடத்த நேரடியாக போயிட்டு பார்த்தா மட்டும் தான் சகோதரி, அந்த இடத்துல வந்து நாங்கள் எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தா மட்டும் தான் எங்களுக்கு அதன் மூலம் முழு தகவல் எங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து ஆன்லைன் மூலம் வந்து அந்த தகவல் உங்களுக்கு முழுக்க கிடைக்காதுன்னு சொல்லி நான் தெரிவிச்சுக்கொள்றேன். மற்றபடி நாங்கள் இங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து வகுப்பு கல்வியின் மூலம் தான் மூடத்தனத்துல இருந்த ஒரு அரேபிய சமுதாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மகானத மகான்கள் சஹாபிகளாக மாற்றினாங்க. இது உங்களுக்கு மறுக்கேல்மா சகோதரி? இஸ்லாமிய வரலாற்றில் சாதனை படைத்த சஹாபாக்கள் அறிஞர்களாக, படை தளபதிகளாக, வீரர்களாக உருவாக்கியது நபி அவர்களின் பாரம்பரிய செயல்முறை கல்வி என்பது உங்களால் மறுக்கேல்மா சகோதரி? இன்றைய சூழ்நிலையில் எத்தனை எத்தனை கல்வி முறைகள் பாவனையில் இருந்தாலும் இணையத்தில் கற்று கரை சேர்ந்தவர்களை விட படிக்கின்றோம் என்ற பெயரில் வீண் அரட்டை அடித்தவர்களை தான் ஆயிரம். இன்றைய இணைய வழியை கற்று சேர்ந்தவர்கள் மிகச்சிலரை, மீதி அனைத்தும் டோட்டலி சார்ட்டர் கேஸ். உண்மையை நிரூபிக்க கத்தி கதற வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் சில்லறைகள் சத்தமிடும், பெருமதியான தாள்கள் அமைதியாகத்தான் இருக்கும். எனவே மனசாட்சி உள்ள உங்கள் அனைவருக்கும் பாரம்பரிய கல்வி என்று நாங்கள் மட்டுமல்ல, உங்கள் உள்ளம் கூட சத்தமிடுவது எங்களுக்கு தெளிவாக கேட்கின்றது. எவர் எப்படி சொன்னாலும் பாரம்பரியம் பாரம்பரியமே. உங்கள் உள்ளம் கூரைப்பது எங்களுக்கு தெரிகின்றது. எனவே இறுதியும் உறுதியுமாக நான் கூறுகின்றேன், பாரம்பரிய கல்வி முறையே சிறந்ததாகும்.
நல்லது. நொச்சியாகம அல் ஹிக்மா மகாவித்யாலயத்தின் அந்த வாதத்தை எதிர்த்து பேசுவதற்காக எதிரணியில் நெல்லியாகம முஸ்லிம் மகாவித்யாலயம் தயாராக இருக்கின்றது. அதன் அணித்தலைவி சுபாவுக்கு சந்தர்ப்பம்.
எமது எதிர்த்தரப்பு வாதிகள் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள், இங்கு வந்தீர்களே இங்கு வந்தீர்களே எவ்வாறு என்று. ஒருவர் கூறியதை ஒருவரை விட்டுவிட வேண்டும் தானே, கூறியது கூறல் குற்றம் அல்லவா? அதை இவர்கள் தெரிந்து விடவில்லையா? இன்றைய காலகட்டங்களில் ஓர் நவீனமயப்படுத்தப்பட்ட ஒன்லைன் கல்வி முறை எதற்காக கொண்டு வரப்படுகின்றது? அரசியல்வாதிகள் கூட இன்று அதற்காகத்தானே ஒன்லைன் மூலமாக டெப் வகைகளையும் ஸ்மார்ட் போர்ட்களையும் பாடசாலைக்கு வழங்கி வைக்கின்றார்கள். எதற்காக? மாணவர்களின் கல்வி நிலை அறிந்து அல்லவா? அது மட்டுமல்ல, தண்ணீரில் கைவண்ணம் காட்ட முயல்வது போலத்தான் உங்களது வாதம் இருக்கின்றது. கண்ணை கட்டிக்கொண்டு வெளியே ஒளியை தேடினால் எவ்வாறு கிடைக்கும்? உங்களது வாதமும் அவ்வாறு தான் இருக்கின்றது. புத்தி இருந்தால் புரிந்து கொள்ளுங்கள் என்று நீங்கள் தான் கூறினீர்கள். புத்தி இருப்பதனால் தான் நாங்கள் ஆன்லைன் மூலமாக வாதிட வந்திருக்கின்றோம். புத்தி இருந்திருந்தால் நீங்கள் இன்னும் பாரம்பரியத்தை கட்டிக்கொண்டு அழ வேண்டிய தேவை இருந்திருக்காது. நாங்கள் அதனால் தான் இன்று புத்தி உள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் நடுவர் அவர்களே, ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். ஒன்லைன் கல்வியில் மிகவும் சிறப்பானதான வினைத்திறன் மிக்க கல்வியை எம்மால் கற்க முடியும். பாரம்பரியத்தில் அது அல்ல. ஒரு விடயத்தை தேடுவதாக இருந்தாலும் அதற்கு சில மணி நேரங்கள், ஏன் மாத காலங்கள் கூட எடுக்கும். ஆனால் ஒன்லைன் கல்வியிலோ ஒரு சொற்ப நொடிகள் தான். அதை நீங்கள் மறுக்கின்றீர்களா? கூறுங்கள். இன்று உங்களது கைகளிலும் இன்று ஒன்லைன் மூலமாக கற்கவில்லை என்று நீங்கள் கூறுங்கள், நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்று ஒன்லைன் கல்வியின் மூலமாக செலவு திறனும் குறைவாகத்தான் காணப்படுகின்றது. கற்றல் உபகரணங்களை வாங்க வேண்டிய தேவை இன்று ஒன்றும் காணப்படுவதில்லை. இலத்திரனியல் சாதனம் ஒன்று கையில் இருப்பின் அதன் மூலமாக அனைத்து விடயங்களையும் எம்மால் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. களைப்பும் குறைவாக காணப்படுகின்றது. திறமையான மாணவர்களுக்கு இதுவே சிறந்த வாய்ப்பு என்று கூறி எனது வாதத்தை அறுதியும் இறுதியுமாக உறுதியாக கூறி முடிக்கின்றேன். ஒன்லைன் கல்வியே சிறந்ததென்று.
நல்லது. இரண்டு அணிகளுமே தமக்குரிய பாணியிலே தமக்குரிய ஆற்றல்களை மையப்படுத்தி திறமையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். சரி, எங்களுடைய நடுவர்கள் காத்திருக்கின்றார்கள் எப்படி உங்களுக்கு புள்ளி வழங்குவதென்று. ஏற்கனவே சொன்ன விதிமுறைகளின்படி நீங்கள் பேசினீர்களா இல்லையா, வாதிட்டீர்களா, எதிர்த்து உங்களுடைய பிரதிவாதம் அமைந்திருந்ததா என்று தெரியவில்லை. சரி, பார்க்கலாம் அவர்களுடைய தீர்ப்பு எப்படி இருக்க போகின்றது என்று.
2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels. ARM travels மூலம் வெளிநாட்டு பயணிகளுக்கு தேவையான பயணச்சீட்டுகளை விசேட விலைக்கழிவுகளின் அடிப்படையில் வழங்கி வருகிறார்கள்.
இலக்கம் 114, மார்க்கெட் சைட், அனுராதபுரம். அனுராதபுரம் திருப்பணி நகரில் சகல வசதிகளும் அடங்கியதாக புதுப்பொலிவுடன் திறக்கப்பட உள்ளது ARM reception hall. போதிய வாகன தரிப்பிடம், டிரெஸ்ஸிங் ரூம், ரெஸ்ட் ரூம் உட்பட அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்கும் ARM reception hall. திருமண வைபவங்கள், கலை கலாசார நிகழ்வுகள், பர்த்டே பார்ட்டிஸ், கூட்டங்கள், மாநாடுகள் உட்பட அனைத்து நிகழ்வுகளையும் உங்கள் விருப்பம் போல் செய்து கொள்ள பொருத்தமான இடம் ARM reception hall. அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ARM லீ ஸ்மார்ட். பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை ARM gold house, bank town, Anuradhapura.
சரி, இப்பொழுது எங்களுக்கு மற்றொரு போட்டி முடிவு வந்திருக்கின்றது. கொடுக்கப்பட்ட அந்த விதிமுறைகளுக்கேற்ப சாமர்த்தியமாக நீங்கள் பேசினீர்களா, வாதத்தை பிரதிவாதத்தை முன்வைத்தீர்களா என்பதை தீர்மானித்தவர்கள் எங்களுடைய நடுவர்கள். உங்களில் ஒரு அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டும், ஒரு அணி கட்டாயம் இந்த போட்டியில் இருந்து விலக வேண்டும். எந்த அணியாக இருந்தாலும் சிறந்த பேச்சாளர் ஒருவர் இரண்டு அணியிலும் இருப்பீர்கள். அந்த வகையிலே சிறந்த விவாதி யார் என்பதைத்தான் இங்கே நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே சிறந்த விவாதி யார்? சிறந்த விவாதி இவர் நொச்சியாகம ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலய அணியில் எஸ் சுஹைலா.
இனி நாங்கள் வெற்றியாளர் யார், இந்த போட்டியிலிருந்து விலகும் அணி எது என்பதைத்தான் நாம் நீங்கள் எல்லோரும் ஆவலுடன் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். சரி, இவர்களில் சிறந்த முறையிலே நீங்கள் இரண்டு அணியுமே வாதிட்டீர்கள். தலைப்புக்கு ஏற்ற வகையில் சென்றிருக்கலாம், உங்கள் மனசாட்சிப்படி அது சரியாக இருக்கலாம். ஆனால் பார்வையாளர்கள், கேட்பவர்கள், அங்கே இருக்கின்ற நடுவர்களின் அடிப்படையில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. நீங்கள் பேசுவதை வைத்து அல்லது செவிமடுக்கின்ற விடயங்களை வைத்து நாங்கள் இங்கே தீர்ப்பு வழங்க முடியாது. ஆராய்ந்து தீர விசாரித்து அதன் ஆழம் அறிந்துதான் இங்கே அதற்கான மெய்ப்பொருளை நாங்கள் காண வேண்டும். அவர்கள் தான் மெய்ப்பொருளை தீர்மானிப்பவர்கள். அந்த வகையிலே இங்கே வெற்றி பெறும் அணி அதே போல வெளியேறும் அணி வெறுமனே 11 புள்ளிகளால் தான் வித்தியாசப்படுகின்றீர்கள். அந்த 11 புள்ளி வித்தியாசத்தில் வெற்றி பெறும் அணி எது என்பதையும் அதே போல வெளியேறும் அணி எது என்பதையும் இப்பொழுது இந்த டிக் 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 என்று உங்களுடைய இதயம் துடிக்கின்ற நேரத்தில் நாங்கள் சொல்லப் போகின்றோம். அந்த வகையிலே 219 புள்ளிகளை பெற்று இந்த போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி நொச்சியாகம ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலயம் 208 புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. 11 புள்ளி வித்தியாசத்திலே நீங்கள் இந்த போட்டியிலிருந்து விலக வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் உங்களுடைய தாழ்வு என்பது ஒருபோதும் நீங்கள் நினைக்க வேண்டாம். உயர்வுக்கான அடிப்படை என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு அனுபவம். நீங்களும் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்பதற்காக இத்தோடு முடியவில்லை. ஒரு சுற்றிலிருந்து நீங்கள் முன்னேறி இருக்கின்றீர்கள். எனவே அடுத்த சுற்றுக்கு நீங்கள் திட சங்கல்பத்துடன் முன்னேற வேண்டும் என்று கூறி அனுராதபுரம் மாவட்டத்தில் சிறந்த பேச்சாளர்களாக நீங்கள் உருவாக்க வேண்டும், சிறந்த ஆளுமைகளை உருவாக்கும் மூல கர்த்தாக்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த வேளையிலே வாழ்த்தி விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விவாத மேடை.